ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் S S land promoters. நம்ம இன்னைக்கு அருமையான இடத்த தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நாகர்கோவிலில் இருந்து திருநெல்வேலி பைபாஸில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மனைகளாட்டு பிரித்து பிரித்து நமக்கு சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நமக்கு மொத்தமாக வாங்கினா மொத்தமாக வாங்கலாம், பிரித்து பிரித்து அதை நமக்கு எனக்கு அஞ்சு சென்ட் வேணும், ஆறு சென்ட் வேணும், ஏழு சென்ட் தருவாங்களா இப்படிலாம் கேட்டிங்கன்னா நமக்கு கன்ஃபார்மாக நமக்கு வாங்கி தர முடியும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பைபாஸில் இருந்து நமக்கு என்ன ஒரு பாதை, அதாவது குடியிருப்புகள் நிறைஞ்ச பகுதிக்குள்ளால ஒரு பாதை போகுது. இப்படி நமக்கு ரெண்டு சைடில், அதாவது முன் சைடில் நமக்கு பைபாஸு, சைடில் ஒரு இருபது அடி அடிஷ்னலாக நமக்கு ஒரு ரோடு போகுது. நமக்கு தார் சாலை இல்லை, ஆனால் இருந்தாலும் நமக்கு அந்த ஏரியாவில் நிறைய குடியிருப்புகள் இருக்கிறதுனால உடனே காங்கிரீட் போடுவாங்க, இல்லை இன்டர்லாக் கல் போடுவாங்க. இந்த மாதிரி நமக்கு நல்ல ஒரு அடிப்படை வசதியோட பைபாஸ் அருகாமையிலே மனை அஞ்சு சென்ட் ஆறு சென்ட் யாருமே அப்படி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஆஃபரோட நமக்கு ஒரு சூப்பரான ஒரு இடம் பைபாஸில் அமைஞ்சிருக்குங்க. இங்கே இருந்து நமக்கு அப்டா மார்க்கெட்லாம் ஒரு ரெண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தான், அஞ்சு நிமிஷம் ட்ராவல் தான். அதனால் உங்களுக்கு இந்த இடம் வாங்கி போட்டிங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு பிளாட்டாக மூணு பிளாட்டாக அல்ல ஒரு ஒரு பிளாட்டாக ரெண்டு பிளாட்டாக வாங்கினாலுமே நல்ல ஒரு பேக்கரி நடத்துறதுக்கோ ஒரு ஹோட்டல் நடத்துறதுக்கோ நல்ல ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கே நமக்கு சூப்பரான ஒரு இடமா தான் இந்த இடம் எனக்கு தோணுது. பாருங்கள், பின்னாடி உள்ள வீடுகள்லாம் நமக்கு பக்காவாக அழகாக பிரம்மாண்டமான வீடுகளாக இருக்குது. அதாவது நல்ல ராயலான ஒரு ஏரியா. இந்த ஏரியாவை பொறுத்தளவில் உங்களுக்கு வந்து மனைக்கு வந்து இந்த ரேட்டில் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இந்த ரேட்டில் எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் இருக்கும். நமக்கு மனையோட ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது அடி இருக்குது. நூற்றி ஐம்பது அடின்னு பார்த்தீங்கன்னா சாதாரண ஃப்ரண்டேஜ் இல்லைங்க, எண்பது அடி தொண்ணூறு அடியே நல்ல ஃப்ரண்டேஜுங்க. உங்களுக்கு இந்த மனை வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நமக்கு டைரக்ட் ஓனர் தான். ஓனர் அப்படி டைரக்ட் ஓனராக இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. உங்களுக்கு ரேட்டை வந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கி தர முடியுமோ அவ்வளோக்கு நாங்கள் வாங்கி தர முடியும். பார்க்குறீங்க இந்த ஏரியா எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க, பக்காவான இடம். ஃப்யூச்சரில் இந்த இடத்துக்கெல்லாம் சென்ட்டுக்கு இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் கொடுத்தாலும் கிடைக்காது. ஆனால் இதோட ரேட் நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இவங்க ஒரு சென்ட்டுக்கு கேட்குற ரேட்டை கேட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சென்ட்டுக்கு மொத்தத்திலே இவங்க கேட்குறது பதிமூணரை லட்சம் தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது வெறும் பதிமூணரை லட்சம் தான் கேட்குறாங்க. இதில் இருந்தும் நாங்கள் வந்து நம்ம டைரக்ட் ஓனர் அப்படிங்கிறதுனால எங்களால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு வந்து நெகோஷியபிள் பண்ணி வாங்கி தர முடியும். இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதுங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்மாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நஷ்டம் தான். ஏன்னா பைபாஸில் இடம் பார்க்குறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உடனே இந்த நம்பர் கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நமக்கு ரெண்டு சைடு பாதை இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து முந்துறவங்களுக்கு, அதாவது இந்த மனை எனக்கு முன்னாடி இருக்கிற மனை வேணும் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ரெண்டு சைடும் பாதை முன்னாடி. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்டு அளந்து போட்ட இடத்துல இருந்து நமக்கு ஏகப்பட்ட இடம் ஃப்ரண்டில் நமக்கு பார்க்கிங் ஏரியாவாகவே இருக்குது. அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பதிமூன்றரை லட்சம் தாங்க, கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள புதிய புதிய வீடியோஸ்லாம் நமக்கு பார்க்க முடியும். கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் இடத்த கொண்டு காமிக்கிறோம். Thank you friends.